மண்புழு எடுத்து இங்கே மண்புழு இங்கே. ரூட் அப்படியே இழுத்துட்டு வாங்க. இருங்க சார். ஆன் பண்ணுங்க. இங்கே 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 ஒன்று, இங்கே ஒன்று. கட் பண்ணக்கூடாது சார். செடியை தூக்கிடல மேலே, சரிங்களா? செடியை தூக்கிடலாம் இல்லைங்க சார்? தூக்கலாமா சார்? வந்துடும். இல்லைங்க சார். இங்கே இங்கே அர்த்தம் செடுங்க. இங்கே மண்புழு எடுங்க. சார் தூக்கல, வந்துடும். தூக்குங்க சார், வந்துடும்.
இருங்க சார்.
தூக்கிறீங்க நடுவு பண்ணிடல, அப்படியே காயாது. ம், தூக்கலாமா? ம். உதிருங்க. கல்விட்டு வந்துடுவீங்களா சார்? கல்விட்டு வந்துடுங்க சார். சார் ஆஃப் பண்ணுங்க.
சுற்றுங்க, பம்பரம் சுற்றுற மாதிரி.
ஃபோட்டோ எடுத்து பாருங்க சார்.
ஸ்லோ ஸ்லோவாக.
பாருங்கள், முடியாட்டம் இருக்குது. ஜெல்லு வேர் வந்து எண்ணிக்கவே முடியாது சார். பாருங்கள் எப்படி இருக்குது. Dr.Soil விதை நேர்த்தி பண்ணி இந்த வாழைக்கு நடவு பண்ணியிருக்கிறார். இது நடவு பண்ணி 20 நாள் ஆச்சு. 20 நாளில் அம்மா வேறு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. ஒயிட் கலரில் இருக்குது. ஜெல்லு வேருங்கிறது பாருங்கள், எவ்வளோ கவுண்ட் பண்ணவே முடியாது. பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது, கவுண்ட் பண்ண முடியாது. நம்ம முடியில் இருக்கிற மாதிரி அந்த ஜெல்லு வேருங்கிறது வந்து ரொம்ப ரிச்சாக இருக்குது, ரொம்ப அளவுக்கு அதிகமாக இருக்குது. பாருங்கள், 20 1 2 3 4 5 6 7 8 9 9 10 10, 11, 11, 12, 12, 13, 14, 14, 15, 16, 16, 17, 17, 18, 18 மண்புழு வந்து ஒரு கண் அளவில் கிடைச்சது. Dr.Soil விதை நேர்த்தி பண்ணி நடுவு பண்ணி இன்றைக்கி இந்த வாழைக்கன்று வந்து 20 நாள் முடிவடைந்தது. இந்த 20 நாளில் வந்து பாருங்கள், அம்மா வேருங்கிறது ஒயிட் கலரில் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குது. ஜில்லு வேருங்கிறது வந்து அளவுக்கு அதிகமாக வந்து கவுண்டிங் பண்ண முடியாத அளவில் எண்ண முடியாத அளவில் வந்து ஜில்லு வேருங்கிறது வந்து பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ வந்து வளர்ச்சி இருக்குது, எவ்வளோ ஜில்லு வேருங்கிறது உருவாகிருக்குது பாருங்கள். எண்ண முடியுமா? கண்டிப்பாக எண்ண முடியாது. இந்த ஜில்லு வேறு அம்மா வேருங்கிறது வந்து எல்லா பக்கமே காட்டுறோம் பாருங்கள். ஜில்லு வேறு அம்மா வேருங்கிறது இந்த அளவுக்கு வந்து உருவாகிறதுக்கு காரணம் வந்து இந்த இலைமையில் இருக்கக்கூடிய உயிரியல் திறமைன்ற கூடிய மண்புழு மற்றும் நுண்ணுயிர்கள். இங்கே மண் பார்க்கலாம், அப்படி வந்து பவுட்ரு மாதிரி இருக்குது. மண் வந்து பவுட்ரு மாதிரி இருக்குது. இங்கே வந்து பல கோடி நுண்ணுயிர்கள் மட்டும் மண்புழு இங்கே வேலை செய்கிறதுனால் இந்த உயிரியத்தன்மைங்கிறது வந்து நல்லா வேலை செய்கிறதுனால வந்து செடியில் வந்து பௌத்திகத்தன்மைங்கிறது வந்து நல்லபடி உருவாகிருக்குது என்று சொல்ல விரும்புகிறேன். அனைத்து விவசாயிகள் வந்து வாழை போடும்போது Dr.Soil விதை நேர்த்தி பண்ணி இந்த மாதிரி வாழை நடவு பண்ணும்போது இந்த வாழைக்கு வரக்கூடிய வேர் முடிச்சு வேரழுகள்ங்கிறது வந்து ஆரம்பத்திலே வந்து கட்டுப்பாடு கொண்டு வரலைன்ட்டு இந்த வீடியோவில் அனைத்து விவசாயிகளுக்கு சொல்ல விரும்புகிறேன். சார், என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வந்து குண்டால் நேந்திரா கண்ணுங்க. இந்த கன்று வந்து போட்டு பார்த்தீங்கன்னா 20 நாள் ஆச்சு. இதை வந்து விதை நேர்த்தி எதில் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம Dr.Soil மூலிமா வந்து இது விதை நேர்த்தி பண்ணப்பட்டதுங்க. இப்போ கன்று போட்டு 20 நாளில் நீங்கள் இந்த ரூட்டை பாருங்கள், கவுண்டே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வந்து வெள்ளை வேர் உற்பத்தியாக இருக்குது. ஒரு பக்கம் இல்லை ரெண்டு பக்கம் இல்லை, செடியை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே எடுக்கும்போது இந்த வாழை நாங்கள் பிடுங்கி தான் எடுத்தோம். பார்த்தீங்கன்னா எல்லா வேருமே கட் ஆயிருச்சு. நிறைய பேர் வந்து இன்னும் இந்த நீளமான வேர் இருக்கிற பகுதியிலே பாருங்கள், உங்களுக்கு பாருங்கள் வீடியோ நல்லா தெரியும், கட்டாக இருக்குது பாருங்கள்.
இது ஒரு அடி அளவுக்கு இருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போவே இது ஒரு அடி இருக்குது, ஒரு 1.5 அடிக்கு மேலே போயிருக்கலாம். அந்த ரூட்ஸு நம்ம எடுக்கும்போது கையில் பிடுங்கி எடுக்கும்போது நிறைய கட்டாயிருச்சு. இந்த இந்த வேர் அதிகப்படியான வேர் வளர்ச்சி மற்றும் நோயற்ற ஒரு வேர், எந்த விதமான நோய்களும் இந்த வேர் பகுதியில் கிடையாது. நாம் கொடுக்கக்கூடிய உரங்களை வந்து நமக்கு முழுமையாக செடிக்கு கொண்டு போய் சேர்த்தக்கூடிய ஒரு பொக்கிஷம் தான் இந்த வேர்கள்.
இந்த வேர்கள் வந்து எந்த அளவுக்கு நமக்கு அதிகப்படியாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்குதோ அந்த அளவுக்கு வந்து நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து இந்த வாழை எடுத்து இந்த வாழையின் மூலியமாக வரக்கூடிய பலன் வந்து நம்ம விவசாயியோட பாக்கெட்டுக்கு வரோம்னா இந்த வேர் பகுதிங்கிறது வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும். இந்த வேர் பகுதி ஆரோக்கியமாக இருக்கணும்னா மண்ணில் என்ன நடக்கணும்னா கார்பன் டை ஆக்சைடு மண்ணிலிருந்து வெளியே போய் நாம் சுவாசிக்கக்கூடிய ஆக்சிஜன் மறுபடி மண்ணுக்குள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை வேர்கள், நோய் இல்லாத வேர்கள், எந்த விதமான குறைபாடும் இல்லாத வேர்கள் வந்து நம்மளுக்கு உற்பத்தி ஆகும். இந்த குறைபாடு இல்லாத வேர்கள் வந்து இங்கே உற்பத்தி ஆகணும், ஆக்சிஜன் உள்ளே போகணும், கார்பன் டை ஆக்சைடு வந்து வெளியே போகணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுக்கு நம்ம உயிரியல் தன்மையான பல கோடி நுண்ணுயிர்கள் மற்றும் மண்புழுக்கள் தேவை. இப்போ இந்த வாழை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இவ்வளோ மண்புழு எடுத்துருக்குறோம், ஒரு 13-14 மண்புழு எடுத்துருக்குறோம். இந்த ஒரு அடி அகலத்தில் வந்து நம்ம எடுத்துருக்குறோம். சேம் வந்து பார்த்தீங்கன்னா மண்புழு பார்த்தாச்சு, நுண்ணுயிர் எப்படி பார்க்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மண்ணை எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மண்.
மண்
அதாவது வந்து காப்பி பவுடர் மாதிரி இருக்கும் உங்களுக்கு மண். எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுமே இது இது பண்ணல, கையிலேயே பறித்து எடுத்ததுங்க.
பாருங்க
இது
பாருங்க எப்படி காப்பி போடுற மாதிரி இருக்கு.
காப்பி பவுடர் மாதிரி இருக்குது. அதனால் இந்த பல கோடி நுண்ணுயிர்கள் மற்றும் மண்புழுக்களை நம்ம மண்ணில் வந்தாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து நம்ம இந்த வேர் பகுதி வந்து அதிகமாக வளர்ச்சியுமே நோய்களற்ற வேர் பகுதியாகவும் நம்மளுக்கு வந்து உற்பத்தியாகி நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் வந்து மண்ணுக்கு அடியில் வந்து வீணாக போகாமல், மேலே வந்து ஆவியாக போகாமல், இப்போ நம்ம எவ்வளோ கொடுத்தாலும் இந்த செடி சாப்பிட்றதுக்கு உண்டான ரூட்ஸ் வந்து அருமையாக ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம தொடர்ந்து எவ்வளோ உரங்கள் கொடுத்தாலுமே இந்த செடிக்கு முழுமையாக சென்றடையும். நம்ம பணம் வந்து ஒரு ரூபா கூட வீணாகாமல் நம்ம உற்பத்தி செய்யக்கூடிய பயிருக்கு முழுமையாக சென்றடையும். அதனால் அனைத்து விவசாயிகளுமே நம்ம டாக்டர் சாயில் மூலியமாக விதை நேர்த்தி பண்ணி இந்த கண்களை நடவு செய்யும்போது குறைந்த, அதாவது 20 நாளில் இவ்வளோ ரூட்டுனா இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது இந்த வாழை வளருக்கு, இன்னும் எவ்வளோ கோடிக்கணக்கான ரூட் இதில் வளரும்.
இங்கே ரூட் எண்ணிக்க முடியுமா சார்? ஜெல்லு வேறு எண்ண முடியுமா?
என்ன முடியாதுங்க சார். முடியாதுங்க சார்.
எண்ண முடியாது. எண்ண முடியாத அளவுக்கு பாருங்கள் எவ்வளோ பெஞ்சு மாதிரி இருக்குது
இந்த மாதிரி எண்ண முடியாத வேர்களுடைய வளர்ச்சிக்கு இங்கே இருக்கக்கூடிய எண்ண முடியாத கோடிக்கணக்கான நுண்ணுயிர் மற்றும் மண்புழுக்கள் தான் இந்த உயிரியல் தன்மைங்கிறத இந்த வேருக்கு காரணங்கிறது வந்து நம்ம வந்து எல்லா விவசாயிக்கும் சொல்லிக்கிறோம்.
பாருங்க சார். ஒரு 20 நாள் வளர்ச்சி பாருங்க சார். ஒரு அடி இருங்க சார், இதிலிருந்து கணக்கு போட்டுக்கலாம். ஒரு அடி, 2, 2.5 அடி இருக்கும் சார். 2.5 அடி வளர்ச்சி இருக்குது 20 நாளில்.
நன்றி.
எல்லாமே வந்து இதுக்கு காரணம் வந்து இங்கே இருக்கக்கூடிய எண்ண முடியாத அளவுக்கு இருக்கக்கூடிய ஜெல்லு வேர், எண்ண முடியாத அளவுக்கு இருக்க நுண்ணுயிர்கள். ஒரு அடியில் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் 15-16 கிடைச்சிருச்சு நுண்ணுயிர். அனைத்து விவசாய நண்பர்களே, உங்கள் தோட்டங்களில் இந்த மாதிரி மண் வளம் பண்ணி செடி வந்து நல்லா வளர வைக்கணும் என்றால் டாக்டர் சாயில் விதை நேர்த்தி பண்ணி கொண்டு போது உங்களுக்கு இந்த லாபம் உங்களுக்கு கிடைக்கும். எங்களுடைய நாலேஜ் நம்ம microbi agritech Tamil என்ற ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, microbi agritech Tamil YouTube channel இருக்குது. இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நாலேஜ் தேவைப்பட்டதில் எங்கள் தொடர்பு கொள்ளுடைய தொலைபேசி எண் 9025104305. நன்றி, வணக்கம். ஷூட் பண்ணிக்கோங்க சார். Selfie selfie.